தென்னை மரமும் உணர்வுகள் உண்டு, அறிவாற்றல் தொடு ஆற்றல் எல்லாமே தென்னை மரங்களுக்கு உண்டு. இப்படின்னு சொன்னா ஆஸ்திரேலியாவுல இருக்கிற பறவை நம்முடைய வேடந்தாங்கல்ல தண்ணி இருக்குன்னு எப்படி தெரியும்? ஏறக்குறைய எத்தனை கிலோமீட்டர் யோசனை பண்ணுங்க அதே மாதிரி புழு பூச்சிகளுக்கும் நம்ம இன்னைக்கு தான் சிம் கார்டு பயன்படுத்துறோம்.
ம்.
மனிதனை உடவும் மனிதன் என்ன ஒரு பத்து இருபது வருஷமா தானே இன்னைக்கு மொபைல் எங்க எங்கன்னு பேசுறோம் ஏஐன்னு சொல்றோம், ஏதோ ஏதோ சொல்றோம். ஆனா மனிதருக்கு முன்னாடி கடவுளுடைய படைப்பாகிய புழு பூச்சி உயிரினங்களுக்கு இந்த சிம் தகவல் தொடர்பு மையம் பூச்சிகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு, பறவைகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு, மரமும் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
நம்ம லேட்டரி. அப்ப உண்மையான அறிவாளிகள் பறவைகளும் பூச்சி நோய்களும் மரங்களும் என்பதையும் இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன் அப்ப கடவுளுடைய படைப்புல தகவல் தொடர்பு மையத்தை மனிதர் தான் லேட்டா பயன்படுத்துறான் பறவைகள் முன்கூட்டியே பயன்படுத்துறது என்பது நிரூபணம் ஆயிடுச்சு.
மரங்கள். ம்.